ஹலோ கைஸ், புதுசாக கனடா அரசாங்கம் வந்து புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்க, புதுசாக வரக்கூடிய ஒர்க் பர்மிட்டில் இருக்கவங்களோ இல்லை ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்களோ இல்லை நீங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க பண்ணாமல் இருக்கீங்க, இனிமேல் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ரெஃப்யூஜி கிளைமரில் இருக்கவங்களும் சரி, இனி வரும் காலகட்டத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண முடியுமா இல்லை உங்களுக்கு ரினியூவல் கிடைக்குமா, எல்லாமே வந்து புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று வந்து உருவாக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னாக்க, கனடா அரசாங்கம் பொருளாதார பிரச்சனையிலையும் சிக்கி கொண்டு இருக்கிறதுனாலையும் அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு தன்மை எல்லாமே வந்து பிரச்சனையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கனடா அரசாங்கம் புதுசாக ஒன்று அறிவிக்க கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா, இனிமேல் இமிக்ரேஷன் மட்டுமே எடுக்கக்கூடிய டிசிஷன் மட்டும்தான் வந்து செல்லுபடியாகும். இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்கோரை வச்சோ இதை வச்சோ நீங்கள் வந்து முன்னாடியே எடுக்க முடியாது அந்த சிஸ்டத்தை வந்து இப்போ மாற்றிருக்காங்க. இனிமேல் வந்து இமிக்ரேஷன் அப்டேட் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட் மட்டும்தான் செல்லும் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாகவே இருக்குது. புதுசாக ஏற்கனவே இருந்த ஒர்க் பர்மிட்டில் இருந்தவங்களும் சரி, இனிமேல் ரெனியூவல் பண்ண போகிறாங்களா, அவங்களுக்கு வந்து இனிமேல் ஒரு பிரச்சனை தான். அதுவும் இமிக்ரேஷன் எடுக்கிற முடிவாக தான் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மாணவராக இருக்கிறவரும் சரி, இனிமேல் வந்து அகைன் வந்து நான் ஸ்டூடெண்ட்டாகவோ இல்லை ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ணுறதோ இனிமேல் வந்து அவங்க எடுக்கிறது தான் டிசிஷனு. அதேமாதிரி ரெஃப்யூஜி கிளைமரும் இனிமேல் நீங்கள் ஏர்போர்ட்டை விட்டு நீங்கள் வெளியில் வரும்போதோ இல்லை அமெரிக்காவிலேருந்து நீங்கள் பார்டர் கிராஸ் பண்ணி நீங்கள் உள்ளே வரும்போதோ சுங்கத்துறை எடுக்கக்கூடிய முடிவு மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கான டிசிஷன். ஏற்கனவே இருந்துச்சு, ஆனால் பெரிய அளவில் வந்து அது இருக்காது. நீங்கள் உள்ளே வந்துட்டு கூடயும் வந்து லாயரை பிடிச்சி ரெஃப்யூஜி கிளைம் பண்ணிக்கலாம். இனிமேல் அந்த சிஸ்டம் இல்லை. இனிமேல் வந்து இமிக்ரேஷன்லேருந்தே சுங்கத்துறையிலேருந்தே எடுக்கக்கூடிய முடிவு மட்டும்தான் அப்டேட்டில் வந்து ஏற்றுக்கப்படும் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பர்மிட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ரெஃப்யூஜி கிளைமராக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு கொடுக்கலாம், அதாவது வந்து ஸ்பான்சர் பண்ணலாம். அந்த இதை வந்து வாய்ப்பை வந்து இப்போதைக்கு வந்து கனடா அரசாங்கம் தற்செயலாக வந்து நிப்பாட்டியிருக்காங்க. என்னன்னாக்கா அந்த டிசிஷனும் இமிக்ரேஷன் மட்டுமே எடுக்கப்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸில் வந்து ஒரு வருஷம் அப்டேட்டில் இருக்காங்கல்ல, ஒரு வருஷம் ஸ்டூடெண்ட்ஸாக மட்டும் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இனிமேல் வந்து யாரையும் வந்து ஸ்பான்சர் பண்ண முடியாது. ஃபேமிலிக்கு வந்து அப்டேட்டு எந்த ஒரு ஸ்பான்சர்ஷிப்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து புதுசாக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. வருங்காலத்தில் இனி வரும் மாணவர்கள் 4.2 lakhs students வந்து இனிமேல் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த அப்டேட் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்குது. முக்கிய காரணமாக பார்க்கக்கூடியது வந்து வேலைவாய்ப்பு தன்மை தான். வேலைவாய்ப்புகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிஆரில் இருக்கக்கூடியவங்களோ இல்லை சிட்டிசனில் இருக்கக்கூடியவங்களுக்கோ வேலைவாய்ப்பு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று டேக்ஸஸ் வந்து அதிகமாக இருக்குது. டேக்ஸ் வந்து 13% வந்து டேக்ஸஸ் வந்து மிகப்பெரிய நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து வீழ்ச்சி அடையுது. இன்னொன்று வந்து ரெண்ட்டு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் லீஸுக்கு எடுக்கிறீங்கனாக்கா $2,500 மேலே இருந்தால் மட்டுமே தான் வந்து நம்மளால் வந்து ஒரு லீஸுக்கு வந்து ஒன்று எடுத்து நம்மளால் வந்து ஒரு வீடை வந்து மெயின்டைன் பண்ண முடியுது. இப்போ சராசரியாக ஒரு மனிதரோட நார்மல் ஜென்ரல் லேபரோட ஒரு சம்பளம் வந்து $2500 இருக்கிறதுனால வாங்குகிற காசு அப்படியே வந்து நம்மளுடைய ரெண்ட்டுக்கே போயிடுது. அதனால் வந்து கொஞ்சம் மனச்சுமையும் அதிகமான ஒரு இடைப்பாடுகளை வந்து பொருளாதார வீழ்ச்சியில் வந்து இருக்கக்கூடிய பிஆராவோ சிட்டிசனாவோ யாராக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கணத்தில் கொண்டு தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இனிமேல் சுங்கத்துறை எடுக்கிறது தான் முடிவு. இனிமேல் வந்து யாராக இருந்தாலும் சரி, சுங்கத்துறையில் நீங்கள் எலிஜிபிளாக இருந்து அந்த அவங்க எடுக்கிற டிசிஷனில் மட்டும்தான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். இனிமேல் கனடா வரக்கூடிய மாணவராக இருந்தாலும் சரி, இனிமேல் வந்து ஒர்க் பர்மிட்டில் வரவங்களாக இருந்தாலும் சரி, ரெஃப்யூஜி கிளைமராக இருந்தாலும் சரி, யோசிச்சு வாங்க. ஏன்னா இந்த மாரி அப்டேட் வந்து நாங்கள் இனிமேல் வந்து கிடைக்க கிடைக்க நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது இப்போதைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 2025 இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து கொடுக்கப்பட்ட அந்த அப்டேட் இது. மேபி மாறலாம், மாறாமலும் இருக்கலாம். ஏன்னா இது வந்து கனடா அரசாங்கம் அப்போக்கப்போ அப்டேட் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு இப்போ கிடச்சிருக்க இந்த அப்டேட்டை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மேலும் தகவல் தெரியறதுக்கு நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லா சப்போர்ட்டும் இருந்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நாங்கள் அப்டேட் பண்ண முடியும். Thank you so much.